சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலையில் இன்று இரண்டாவது முறையாக மாற்றம் ஏற்பட்டுள்ளது. வார தொடக்க நாளான இன்று காலையில் விலை கிராமுக்கு முப்பத்தி ஐந்து ரூபாய் குறைந்த நிலையில் தற்போது விலை உயர்ந்துள்ளது. இதனால் தங்கம் விலை வரலாறு காணாத உச்சத்தை தொட்டுள்ளது. கிராமுக்கு தொண்ணூறு ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் ரூபாய் பத்தாயிரத்து அறுபதுக்கும், சவரனுக்கு எழுநூற்று இருபது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் ரூபாய் எண்பதாயிரத்து நானூற்று எண்பதுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. ஐரோப்பிய பயணத்தை முடித்துக் கொண்டு சென்னை வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர், தூத்துக்குடியில் நடத்தியது மாதிரி ஓசூரிலும் முதலீட்டாளர்கள் மாநாட்டை நடத்தப் போகிறோம். அங்கேயும் பல ஆயிரம் கோடி முதலீடு வர இருக்கிறது. தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்கான எங்களது வெளிநாட்டு பயணங்களும் இங்கே மேற்கொள்ளும் பயணங்களும் எப்போதும் நிற்காது. இது தொடரும் என்றார். நாளை நடைபெறவுள்ள துணை ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிப்பதாக பிஜு ஜனதா தளம் கட்சி அறிவித்துள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணி மற்றும் இந்தியா கூட்டணிகளிடம் இருந்து சமதூரத்தில் தாங்கள் இருப்பதாகவும் ஒடிசாவின் வளர்ச்சியில் கவனம் செலுத்துவதே தங்களுக்கு முக்கியம் எனவும் அக்கட்சியின் எம்பி சஷ்மித் பத்ரா தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் குல்காம் மாவட்டத்தில் உள்ள குடார் வனப்பகுதியில் பயங்கரவாதிகள் பதுங்கியிருப்பதாக உளவுத்துறைக்கு தகவல் கிடைத்தது. அப்போது இரு தரப்பினருக்கும் இடையே பயங்கர துப்பாக்கி சண்டை நடைபெற்றது. பாதுகாப்பு படை வீரர்களின் தாக்குதலில் பயங்கரவாதி ஒருவன் குண்டு பாய்ந்து பலியாகியுள்ளான். நேபாளத்தில் பேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் உள்ளிட்ட இருபத்தி ஆறு சமூக ஊடகங்களுக்கு விதிக்கப்பட்ட தடையை எதிர்த்து நாடு முழுவதும் இளைஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். நேபாள பிரதமர் கே பி சர்மா ஒலி அரசின் ஊழல் குற்றச்சாட்டுகள் பரவுவதை தடுக்க கருத்து சுதந்திரத்தை ஒடுக்குவதாக கூறி இளைஞர்கள், பள்ளி மாணவர்கள் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கானோர் காத்மாண்டுவில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெயை தொடர்ந்து இறக்குமதி செய்வதற்காக இந்தியா மீது அமெரிக்கா ஐம்பது சதவீத வரிகளை விதித்துள்ளது. உக்ரைனின் மிகப்பெரிய டீசல் சப்ளையராக இந்தியா மாறியுள்ளது. இந்த நிலையில் இந்தியா மீதான அமெரிக்காவின் வரி விதிப்பை ஆதரிக்கும் வகையில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி இந்தியா மீது அமெரிக்கா வரி விதித்தது சரியே என்றார். ஆஸ்திரேலியாவில் நடைபெற்ற டி டுவெண்டி மேக்ஸ் தொடரில் ஆஸ்திரேலியாவின் நட்சத்திர வீரரான மார்னஸ் லபுசன் இறுதிப் போட்டியில் ஹாட்ரிக் விக்கெட்டை வீழ்த்தி அசத்தினார். பேட்ஸ்மேனாக சிறந்து விளங்கும் லபுசன் லெக் ஸ்பின் சுழற்பந்து வீச்சில் அசத்தி ஹாட்ரிக் விக்கெட் வீழ்த்தியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டிற்கான ஐசிசி ஒருநாள் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடருக்கான தகுதி சுற்றில் ஸ்காட்லாந்து, கனடா அணிகள் மோதின. இந்த போட்டியின் முதல் பந்தில் கனடா அணியை சேர்ந்த தொடக்க வீரர் விக்கெட் கீப்பரிடம் கேட்ச் கொடுத்து ஆட்டமிழந்தார். அதன் பிறகு இரண்டாவது பந்தில் மற்றொரு தொடக்க வீரரும் ஆட்டமிழந்து வெளியேறினார். சர்வதேச ஒருநாள் போட்டியின் முதல் இரண்டு பந்துகளில் இரண்டு தொடக்க வீரர்களும் தொடர்ந்து ஆட்டமிழப்பது இதுவே முதல் முறையாகும்.